அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தில் இன்று சமர்ப்பித்திருக்கிறாங்க. இந்த வரவு செலவு திட்டத்தில் யார் யாருக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு. இதுல குறிப்பாக கர்ப்பிணி தாய்மாருக்கு என்ன நலவுகள் கிடைக்கும், அரசு ஊழியர்களுக்கு என்ன நலவுகள் கிடைக்கும், தனியார் துறைகளில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு என்ன நலவுகள் கிடைக்கும், இன்னும் யார் யாருக்கெல்லாம் என்ன நலவுகள், குறிப்பாக விவசாயிகளுக்கு என்னென்ன நலவுகள் நடக்கும் அப்படின்ற விஷயத்தையும், அதோட இதுல தலைப்பாக சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னால், ஏழைகளுடைய ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கான ஒரு திட்டம் தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்க்க போறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அரசாங்க ஊழியர்களுக்கு 24,250 ரூபாயில இருந்து 40,000 வரை உயர்த்துறதுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதோட புதிதாக வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பளம் 15,750 ரூபாய் கொடுக்கப்படுறதுக்கு ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் 80% கொடுப்பனவுகள் கொடுக்கிறதுக்கான விளக்கங்களை அதுல பார்த்திருக்கிறாங்க. 15,750 ரூபாயில் கொடுக்கப்படும். அத்தோட வந்துட்டு என்னது, ஒரு வருடத்துக்கு 80% கொடுப்பனவுகளும் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய திட்டத்தில் இருக்குது. இந்த கொடுப்பனவின் மூலமாக அரச ஊழியர்களுடைய வாழ்க்கை தரம் உயருமா அப்படின்னு என்ன நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தாக 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் 5% அளவுக்கு வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காக வேண்டி ஜனாதிபதி அவர்கள் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதோட இன்னும் ஒரு விசேஷமான விடயம் பேசப்படுது என்னன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க தானே, அவர்களுக்கு அரசாங்கம் வாகனம் வழங்காது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. வாகனங்களுக்கான பெர்மிட்டும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி விசேடமாக அறிவிக்கப்பட்டிருக்குது. அதோட இந்த ஏற்கனவே கொண்டு வந்த வாகனங்கள் இருக்கு தானே, இதெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்கள். கோல் பேசில் நாங்க பார்த்திருப்போம், நிறைய வாகனங்கள் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க, அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்கள். அப்ப ஏற்கனவே பாவித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பாவித்த வாகனங்கள்லாம் நாங்க பார்த்திருந்தோம். அதி சொகுசான வாகனங்கள்லாம் நிப்பாட்டப்பட்டிருந்துச்சு. இந்த வாகனங்களை ஏலமிடுறதுக்காக வேண்டி அரசாங்கம் திட்டமிட்டு இருக்கிறாங்க. எனவே அந்த ஏலத்துல வந்துட்டு அரச அதிகாரிகள் அந்த வாகனங்களை காசு கொடுத்து வாங்கிக்கொள்ளலாம். அரசாங்கம் இதெல்லாம் கொடுக்கப்பட மாட்டான்னு சொல்லியிருக்கு. என்ன காரணம்னு சொன்னா, இதெல்லாம் நாங்க கொடுத்தா அவர்களுக்கு எல்லா சலுகைகளையும் கொடுத்து அரசாங்கம் எனது நஷ்டத்துல ஓட வேண்டி இருக்கும். அப்போ ஏழை மக்களுடைய வயிற்றுல அடி விழும், அப்படியா இல்லையா? இப்போ இவர் சொன்ன இந்த 5% வருமானத்தை நாங்க எதிர்பார்க்கிறோம் சொல்லியிருக்கிறாங்க. அதோட அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? கட்டாயமா சொல்லுங்க. அடுத்ததாக கர்ப்பிணி தாய்மாருக்கு என்ன சலுகைகள் வழங்கப்பட போகுது அப்படின்னு சொன்னா, கர்ப்பிணி தாய்மார்களுடைய போசாக்குக்காக வேண்டி 7,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. விசேடமாக இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், இந்த முன்பள்ளி மாணவர்கள் இருக்கிறாங்களே, 60 ரூபாய் வழங்கப்பட்டிருந்துச்சு அவங்களுடைய காலை உணவுக்காக வேண்டி, அப்படித்தானே? அந்த 60 ரூபாயில இருந்து 100 ரூபாய் வரைக்கும் உயர்த்துறதுக்கான ஒரு திட்டத்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. எனவே பாடசாலை மாணவர்கள், அதே போன்று கர்ப்பிணி தாய்மார்களுக்கும், அத்தோட இந்த திரிபோசா மாவுக்காக வேண்டி ஒரு கணக்கு ஒதுக்கி இருக்கிறதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று நடந்த பாராளுமன்ற ஒன்று கூடலின் போது 10:30க்கு பின்னால பேசப்பட்ட அந்த பேச்சின் போது அவர் அந்த விஷயத்தை தெரிவிச்சிருந்தார். இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். எனவே கர்ப்பிணி தாய்மார் இந்த வீடியோ பாக்குறீங்களா இருந்தா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வரவு செலவு திட்டத்தில் கல்வி மற்றும் மாணவர்களுக்காக ஒரு சிறப்பு நிதி ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், அடிமட்ட பாடசாலைகள் இருக்கு தானே, அதாவது மிக குறைவான தாழ்வான பாடசாலைகள் இருக்கும். அந்த பாடசாலைகளுடைய தரத்தை உயர்த்துறதுக்காக வேண்டி 1000 மில்லியன் ரூபாய் காசு வேறையா ஒதுக்கி இருக்கிறதா சொல்லப்பட்டிருந்துச்சு. அதோட இன்னும் ஒரு விசேடமான விடயம் என்னன்னு சொன்னால், இந்த புலமை பரீட்சையில சித்தி அடைகிற மாணவர்களுக்காக வேண்டி 5000 ரூபாய் வழங்கப்பட்டிருந்துச்சு. அந்த 5000 7500 ரூபாவாக வழங்குறதுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. எனவே இதுவும் மாணவர்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு விடயமா இருக்கும். என்னன்னு சொன்னா, அந்த மாணவர்களுக்கு வாங்கக்கூடிய பொருட்கள், அந்த பாடசாலை உபகரணங்களாக இருக்கலாம், பாடசாலைக்கு தேவையான விடயங்களை வாங்குறதுக்கு அந்த 5000 ரூபாய் போதாம இருக்கும். இன்னும் 2500 ரூபாய் கூட்டி 7500 ரூபாய் கொடுக்கப்படுறது ஒரு விசேடமான ஒரு விடயமா இருக்குது. இது ஒரு நல்ல விடயமா இருக்குது என்ன பொறுத்தவரையிலே. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. அதே போன்று சுகாதாரத்துக்காக வேண்டி 64 பில்லியன் ரூபாய் காசு வேற ஒதுக்கி இருக்காங்க. சுகாதாரம்னு சொன்னா எங்களுடைய மருத்துவ விஷயங்கள், மற்ற சுகாதார விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு 64 பில்லியன் ரூபாய் காசு ஒதுக்கி இருக்கிறாங்க. எனவே அதுவும் ஒரு நல்ல விடயமாக நான் கருதுறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன இது சம்பந்தமாக அப்படின்னு சொல்லுங்க. இப்போ மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தேங்காய் பிரச்சனை. இந்த தேங்காய் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக வேண்டி 16,000 ஏக்கர்ல தென்னை உற்பத்தி செய்யறதுக்காக வேண்டி வடமாகாணத்துல 500 மில்லியன் ரூபாய் காசு வேறையா ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்போ எதுக்காக? தேங்காய்க்காக வேண்டி. தேங்காய் பிரச்சனை தான் எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. எனவே தென்னை உற்பத்தி செய்யறதுக்காக வேண்டி 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக வடமாகாணத்துல 16,000 ஏக்கர்ல தென்னை உற்பத்தி செய்யறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம உள்நாட்டுல பால் உற்பத்தி செய்யறதுக்காக வேண்டி ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. அதற்கும் ஒரு கணக்கு ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்குது. பால் உற்பத்தி உள்நாட்டில் செய்யப்படுற காரணத்தினால சின்ன குழந்தைகளுடைய இந்த போஷாக்குக்காக வேண்டி பால் தட்டுப்பாடெல்லாம் குறையிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். 2025ஆம் ஆண்டுல இருந்து 2026ஆம் ஆண்டு ஆகும் வரைக்கும் கிட்டத்தட்ட 2500 மில்லியன் ரூபாய் காசு வேற ஒதுக்கி இருக்காங்க. எதுக்காகன்னு சொன்னா 2025ல இருந்து 2026ஆம் ஆண்டு வரைக்கும் உள்நாட்டு உற்பத்திக்காக வேண்டி. இந்த திட்டத்துல பால் உற்பத்தி மற்றும் தென்னை உற்பத்தி எல்லாம் இதுக்குள்ள அடங்கும் அப்படின்றது ஒரு விசேடமான விடயமா இருக்குது. எனவே 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அரசாங்கம், அதாவது இந்த திசை காட்டிய அரசாங்கம் எங்களுடைய வரவு செலவு திட்டத்தை நாங்கள் முன்வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுல இன்னும் பல விஷயமான திட்டங்களை முன்வைச்சிருந்தாங்க. எனவே குறிப்பாக மக்கள் அடிப்படையாக கேட்டிருந்த ஒரு விடயம், அடிப்படையாக எதிர்பார்த்திருந்த ஒரு விடயத்தை உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த காணொலியில இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருந்தேன். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த காகம் எல்லாம் விளங்குதா? உங்களுக்கு இங்க பாருங்க, இந்த காகம் விளங்குதா உங்களுக்கு? அப்படி விளங்குதுன்னு சொன்னா நீங்க விளங்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டு விடுங்க. இது வந்து குப்பை போடுற ஒரு இடம் உண்டு, பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்க பாருங்க, இது வந்து ஒரு குப்பை போடுற இடம் உண்டு. நாத்தம் குடலை புடுங்குது. சரி, அதோட எங்கட பிள்ளைகளை பாத்தீங்கன்னு சொன்னா போல் விளையாடி தெரியுது எல்லாம் பாருங்க.
எனவே இதுதான் குப்பை போடுற இடம், பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கு உங்களுக்கு குப்பை போடுற இடத்தை காட்டணுன்றதுக்காக வேண்டி இப்படி ஒரு காட்சி ஒன்றை காட்டுறதுக்காக வேண்டி உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இந்த வீடியோ நான் செய்திருக்கிறேன். எனவே இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக நீங்க என்ன ஒரு லாபத்தை அடைய போறீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான நலவுகள் கிடைக்க போகுது, கர்ப்பிணி தாய்மாருக்கு இது சரியா இருக்குதா, பாடசாலை மாணவர்களுக்கு இது நியாயமான திட்டமாக இருக்குதா, அரசு ஊழியர்களுக்கு இது நியாயமான திட்டமாக இருக்குதா, சுகாதாரத்துறைக்கு இது நியாயமான திட்டமாக இருக்குதா என்று பல கேள்விகள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். நானும் அந்த கேள்வியை என்னை பொறுத்த வரைக்கும் இது சாதாரணமான ஒரு விடயமாக இருக்குது. சாதாரணமான சொன்னா இப்படிதான் என்ன சொன்னா எல்லாருக்கும் நியாயமான ஒரு விடயமாக இருக்குது அப்படின்ற என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. கருத்துக்களை பரிமாறிக்கொள்றது ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்றதும் கிடையாது, நான் வேற ஒரு துறைக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்றதும் கிடையாது. எது எங்க நலவுகள் நடக்குதோ அந்த நலவுகளுக்கு நான் எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பேன். நீங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அப்படித்தான். எனவே மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Voice News.
Henna artist, makeup artist, aari work, resin art இந்த கேட்டகரியில இருக்கிற நீங்க உங்க திறமைகளை உலகுக்கு காட்ட தயாரா இருக்கிறீங்களா? அப்படி என்றால் இது உங்களுக்கானது ஒரு வாய்ப்பு. எக்ஸ்லேடியா Mehndi centre salon and academy மிக பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிறப்பு நிகழ்வு ஒன்றை வழங்குறதுக்காக இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி கொழும்பு மியூசியத்துல நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சியில நீங்களும் பங்கு பெற்று போட்டியில கலந்து கொண்டு வெற்றி பெற்று சர்டிபிகேட் அண்ட் அவார்டை பெற்றுக்கொள்ளுங்க. எதிர்வரும் 28ஆம் தேதி நடைபெற இருக்கிற ஹார்டிங் செரமனி அண்ட் டேலண்ட் காம்படிஷன்ல நீங்களும் கலந்து கொள்ள தயாராகுங்க. இது உங்களுடைய கனவுகளை நிஜமாக்கும் நிகழ்வாகும். Henna artist, makeup artist, aari work, resin art இந்த கேட்டகரியில உள்ள கலைகள்ல உங்கள் திறமையை நிரூபிக்க தயாராகுங்க. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்ற விரும்பினா இப்போதே பதிவு செய்து கொள்ளுங்க. மேலதிக தகவல்களுக்கு 0773624113 இந்த இலக்கத்தை இப்பவே தொடர்பு கொள்ளுங்க.